மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முடிவெடுத்துள்ளனர். தருமபுரியில் பாமக கௌரவ தலைவர் GK மணி தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், மாவட்ட செயலாளர் அரசாங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் மாநாட்டில் தருமபுரி மாவட்டத்திலிருந்து திரளானோர் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
மாநாட்டு நோக்கம் என்னன்னா, நம்ம கூடியிருப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, மகாபலிபுரத்தொரு பிரம்மாண்டமான கூட்டம், கூட்டங்கள் போராட்டங்கள் எப்படிப்பட்டது காட்டும். பொதுவா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் சொன்னா, மருத்துவரையா பேர் சொன்னா தமிழ்நாடு முழுக்க என்ன சொல்லுவாங்க? மாநாடு நடத்துற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து அதிகமா மாநாடு நடத்துறது யாரு? மருத்துவரையா தான். வன்னியர் சங்கம் தான், பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
மயிலாடுதுறை மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் சீர்காழியில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநில அமைப்பு செயலாளர் தர்மபுரி சண்முகம், வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்பார்கள் என பூத்தா அருள்மொழி தெரிவித்தார்.
நிச்சயமாக ஒரு 50 லட்சம் பேரை இளைஞர்களை அந்த இடத்திலே குழுமச் செய்வோம். எங்களுக்கு போதுமான இடஒதுக்கீடு வேண்டும், வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த கூட்டத்தை கூட்டுகிறோம்.
இதேபோல் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில இளைஞரணி தலைவர் பொன் கங்காதரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள மாநாட்டில் திருவள்ளூரிலிருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.